இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க மாட்டாய், பயப்படாதே. ரோமர் பனிரெண்டு ரெண்டு. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காவிட்டாலே நாம் மறுரூபமாகிவிட்டோம் என்று அர்த்தம். மாறாக இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்கிறவர்களாகவே காணப்படுகிறோம் என்றால் நாம் மனம் திரும்ப வேண்டியதிருக்கிறது என்று அர்த்தம். உலகத்தோடு ஒத்து வாழ் என்று சொல்வார்கள். அதாவது உலகம் அநியாயமாக இருக்கிறது என்றால் நீயும் அநியாயமாக இரு என்று சொல்கிறது. எல்லோரும் அநியாயமாக வாழும்போது நீ மட்டும் ஏன் நியாயமாக வாழ முயற்சிக்கிறாய் என்று சொல்கிறது. இன்றைய உலகம் அப்படித்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. உலகத்திற்கு ஒத்த வேஷத்தை தரித்திருக்கிறது. ஆனால் நாமோ அப்படி இருக்கும்படியாக அழைக்கப்படவில்லை. நாம் வித்தியாசமாக வாழ்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்க அழைக்கப்படவில்லை. நாம் மனம் திரும்பி ஒரு புதிதான மறுரூபமாக்கப்பட்ட வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு இந்த உலகத்தில் வந்தபோது இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்தவராக இருக்கவில்லை. அவர் ஒரு பாவமும் செய்யாமல் பரலோகத்தை பிரதிபலிக்கிறவராகவே இருந்தார். இயேசுவை பின்பற்றுகிற நாமும் அவரை போல இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இயேசு வாழ்ந்த காலத்திலும் அவர் வினோதமாக இருந்ததைக் கண்டு அவரை குறை கூறத்தான் செய்தார்கள். குழல் ஊதினோம் கூத்தாடவில்லை என்றார்கள். புலம்பினோம் மாரடிக்கவில்லை என்றார்கள். இயேசு அப்போது அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுத்தார். இந்த சந்ததியை யாருக்கு ஒப்பிடுவேன்? சந்தை வெளிகளில் உட்கார்ந்து தங்கள் தோழரை பார்த்து, உங்களுக்காக குழல் ஊதினோம், நீங்கள் கூத்தாடவில்லை, உங்களுக்காக புலம்பினோம், நீங்கள் மாரடிக்கவில்லை என்று குறை சொல்லுகிற பிள்ளைகளுக்கு ஒப்பாயிருக்கிறது. எப்படியெனில், யோவான் போஜன பானம் பண்ணாதவனாய் வந்தான். அதற்கு அவர்கள் அவன் பிசாசு பிடித்திருக்கிறவன் என்றார்கள். மனுஷகுமாரன் போஜனபானம் பண்ணுகிறவராய் வந்தார். அதற்கு அவர்கள், இதோ போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன், ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்ற என்கிறார்கள். ஆனாலும் ஞானமானது அதன் பிள்ளைகளால் நீதியுள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படும் என்றார். இந்த உலகம் உங்களை தனக்கொத்த வேஷம் தரிக்கும்படியாக அழைப்பு விடுக்கிறதா? பயப்படாதிருங்கள். இந்த உலகத்தை வென்ற இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். அவரே இந்த உலகத்தை மேற்கொள்ளும் பெலனையும் தைரியத்தையும் நமக்கு தருவார். நம்மை வேறு பிரித்தவர் வழிநடத்தி செல்வார். பயப்படாதிருங்கள். ஆமென்.